அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறான், யார் அல்லாஹ் ஒருவன் மீது நம்பிக்கை கொண்டு அவனை சார்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தஹு, அடியானே உனக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவனாக இல்லையா? இந்த வானம் யாருடையது? இந்த பூமி யாருடையது? இந்த சூரியன் யாருடையது? இந்த அண்ட சராசரங்கள் யாருடையது? உன் செல்வம் யாருடையது? உன் சுகம் யாருடையது? உன் மூச்சு யாருடையது? உன் இதயத்தில் ஓடக்கூடிய இதய துடிப்பிற்கு யார் சொந்தக்காரன்? வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். இந்த உலகம் அனைத்தும் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு இயங்கக்கூடியது. அவன் உங்களுக்கு போதுமானவனாக இல்லையா? படைப்புகளை சார்ந்திருக்கிறீர்கள், படைத்தவனை சாராமல். நோயால் சிரமப்படுகிறீர்களா? கஷ்டத்தால் கடனால் சிரமப்படுகிறீர்களா? செல்வத்தால் சோதிக்கப்படுகிறீர்களா? குடும்பத்தால் சோதிக்கப்படுகிறீர்களா? கண்ணியத்தால் சோதிக்கப்படுகிறீர்களா? வாழ்வு நெருக்கடியாக மாறுகிறதா? தப்பி